இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து வெள்ளை ரவை சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். ரவை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து ரெண்டு டு மூணு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம் மாற்றிட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா லைட்டாக தண்ணி பதத்தில் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா லைட்டாக பொன்னிறமாக ஆகும் இல்லைங்களா. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மீதி கொஞ்சம் பால் வச்சிருந்தேன் இல்லைங்களா, அதையும் உள்ள சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. பால் சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா லைட்டாக கெட்டி ஆகுது இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு கப் அளவு கடலை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு சுவை ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து சுடுதண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதிக்க வச்சு உள்ளே சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரே அடியாக சேர்க்காம ஃபர்ஸ்ட் அரை கப் அளவுக்கு உள்ளே சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீதி வச்சிருந்து இல்லைங்களா அந்த தண்ணியை உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா காய வச்சு உள்ளே சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ அதையும் உள்ளே சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா ஆல்ரெடியே கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கு இல்லைங்களா, அதுவே கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ நெய் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த டைமில் வந்து ஏலக்காய் பவுடர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நட்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக துருவி இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி மூணுமே வந்து லைட்டாக துருவி இந்த மாதிரி மேலே சேர்த்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டு நம்ம வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு இந்த ஸ்வீட் ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி கோதுமை வச்சு கூட ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னா எப்படி ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends, bye.